முதல்ல ஆபீஸ்க்கு போறீங்க, ராவுகாலம் வர்றதுக்கு முதல்ல போயிடுங்க.
சார்
நான் சொல்ல ராவுகாலம் வந்தாச்சு, அதை நீயே வச்சுக்க.
வணக்கம் சார். எங்க சித்தப்பா செத்து போயிட்டாருங்க.
ஏண்டா இளவு கூப்பிடுறியா? முதல்ல வேலைக்கு போறாரா?
அது இல்ல சார், எங்க சித்தப்பா எல்ஐசில பணம் போட்டு வச்சிருக்காரு. நீங்க பெரிய ஆபீசர், எடுத்து கொடுங்க சார்.
உங்க சித்தப்பாவை கூட்டி எடுத்து தர்றேன்.
சார் விளையாடாதீங்க சார், அவர் தான் செத்து போயிட்டார்ல
பணம் வேணா செத்தவரை தோண்டி எடுத்துட்டு வாடா.
சார். நீங்க சொல்லுங்க சார்.
நம்ம ஏரியால இருக்காரு, கொஞ்சம் பார்த்து வாங்கி கொடுங்க.
நீங்க சும்மா இருங்க சார். இந்த நாயெல்லாம் எவ்வளவு போட்டிருப்பான்? 50 பைசா 75 பைசா போட்டிருப்பான். அதுக்காக நான் டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு போக முடியுமா?
சார் அதுவும் பணம் தான் சார்.
டேய் வாய மூடுறா. Shut up your mouth. I am crores கணக்குல டீல் பண்ணிட்டு இருக்கேன். Get out man. Let's move. Muruga, இந்த காம்பவுண்ட் இருக்கிற எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்.
சார்
முருகா, எவனோ எல்ஐசியில பணம் போட வந்திருக்கான். கொஞ்சம் வெயிட் பண்ணு, ஒரே அமுக்க அமுக்கிட்டு வந்துடுறேன். யார் நீ?
வணக்கம் சார்.
அதெல்லாம் எனக்கு வேண்டாம். யார் நீ? எல்ஐசியில பணம் போட வந்தியா?
இல்ல.
வேற எதுக்கு வந்த?
வீடு வாடகைக்கு வேணும்.
வீடா? உன்னை நம்பி எப்படி கொடுக்கறது?
1ஆம் தேதி ஆனா கரெக்டா வாடகை கொடுத்துருவேன்.
நீ கொடுத்துருவ, மத்தவங்க எப்படா கொடுக்கறது? உன்ன மாதிரி நாய்ங்க எல்லாம் இருக்கிறதுனால தான் வீட்டுக்கார நாய்ங்களும் சேர்ந்து கெட்டு போயிருது. இங்க பாருடா, வீடு கொடுக்கறதுன்னா அதுக்குன்னு சில கண்டிஷன்கள் எல்லாம் இருக்கு.
என்ன?
நம்பர் 1 கண்டிஷன், வீடு பூரா நீ கறி பூசி வைக்கணும். நம்பர் 2, செவரு பூரா ஆணி அடிக்கணும். நம்பர் 3, கக்கூச கழுவவே கூடாது. நம்பர் 4, எச்சிய நடு வீட்டுக்குள்ளதான் துப்பணும். நம்பர் 5, வாடகைன்னு ஒண்ணு குடுக்கணுங்கிறத நீ மறந்துடணும். அதையும் மீறி வீட்டுக்காரன் கேட்டா வெட்டு குத்த அளவுக்கு நீயும் அவனும் கட்டி புடிச்சு உருளணும். இந்த கண்டிஷனுக்கெல்லாம் நீ ஓகே சொன்னா தான் உனக்கு வீடு. அண்டர்ஸ்டாண்ட்?
என்ன சார் எல்லாமே தலைகீழா இருக்கு?
தலை கீழாவும் இருக்கும், தலை மேலாவும் இருக்கும். இது என்னத்த கண்ட? அங்க வந்து பாரு அந்த காட்சியை. போடா, என்ஜாய்.
என்ன சார் இது? இந்த காம்பவுண்ட்ல ஒரு டிசிப்ளினா இல்லாம இருக்காங்க.
டேய், முதல்ல உன் தலை டிசிப்ளினா இருக்காடா? ஏண்டா சொட்ட, இந்த வீட்டு மேல கேஸ் நடக்குதுடா. இந்த வீட்டுக்கார கிழவி அவ பேத்தி வெளியூர் கோர்ட்டுக்கு கேஸ் விஷயமா போயிருக்காங்க. வர்றதுக்கு இன்னும் 2 நாள் ஆகும்.
ஓஹோ.
அந்த 2 நாள் தான் இந்த காம்பவுண்ட் இருக்கிறவங்களுக்கு தீபாவளி, ரம்ஜான், கிறிஸ்துமஸ், பொங்கல் எல்லாமே. பாத்தியா, காம்பவுண்டே குதூகலமா இருக்கு.
மனுஷன் இருந்தா மானத்தோட வாழணும், உழைத்து வாழணும்னு பெரியவங்க எதுக்காக சொல்லிருக்காங்க. உனக்கெல்லாம் அது எங்க புரிய போகுது? உன்ன மாதிரி நான் பொறுப்பு இல்லாம வாழ்ந்துருந்தேன்னா இந்த பெட்டி, இந்த வண்டி, அந்த கழுதை, இவ்வளவு சொத்துக்கு நான் எப்படி அதிபதியாக முடியும்? இல்லைன்னு தேடி வரவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாத பரம்பரையில பிறந்தவன் இந்த ஒயிட்டு. பார்த்தா பாமா இருக்கு, காம்பவுண்டை விட்டு தரட்டிட்டாங்க. பாலு நீ இங்கே தங்கிக்கங்க, போனா போதும் வேலை போட்டு கொடுங்க. பட் ஒன் திங், என்கிட்ட வேலை செய்யறதுன்னா சில கண்டிஷன்லாம் இருக்கு. கண்டிஷன் நம்பர் 1, அமுக்கி விடுங்கடி, நல்லா அமுக்குங்க. ஓ
பட்டு போன்ற மேனி இல்ல?
ஆ ஆ ஆ Bloody fool. Gopal, பார்த்து வாஷ் பண்ணு, ஸ்கின் பாயிலடா போகுது. 3 பேபிஸ ஆஸ்திரேலியா வந்து கொண்டு வர எவ்வளவு சிரமப்பட்ட தெரியுமா? Nonsense. Come on girls, carry on. ஊற்றி. Condition number 2.
When she woke up late in the morning light and the day had just begun, she opened up her eyes and thought, oh, what a morning. It's not a day for what, it's a day for catching time. She was lying on the beach and having
Gopal, நான் 3 சாங் கம்போஸ் பண்ணிட்டேன், இன்னும் 2 துணி கூட நீ துவைக்கல.
all that she wants is another.
Condition number 3.
High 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 ஜடை ஜடை ஜடை.
Yeah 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 yeah.
High high high. ஓ ஓ ஓஹோ,
Gopal, என்ன இப்படி பார்த்து நிக்கிற? 3 பேபிஸ் கேட் பண்ணு.
யா கேட்ச்.
இந்த பேபிஸ் இல்ல, அந்த பேபிஸ்.
நான் ஆந்திரா பேபிஸ் நினைச்சேன். இந்த பேபிஸ் நீங்க கேட்ச் பண்ணிக்கீங்க.
யா யா, கம் ஆன் யா.
ஏ கையா, ஏ கையா நில்லுமா.
இங்க வா. இந்த பத்திரத்துல எல்லா கண்டிஷன் இருக்கு. உன்னை அப்ரெண்டிஸா சேர்த்துக்கிறேன். பிஎஃப், இஎஸ்ஐ, பென்ஷன் எல்லாம் நம்ம கன்சல்ல இருக்கு. இதுல ஒரு கையெழுத்து போடு. என்னது நீ கை நாட்டா?
இல்ல, இந்த கன்சனுக்கெல்லாம் இப்படித்தானே சார் போடணும்.
அப்புறம் இந்த சட்டையை உள்ள விட்டுக்கிறது, டை கட்டுறது, இதெல்லாம் நான் பார்க்கவே கூடாது.
நீங்க பாக்காதீங்க.
என்ன சொன்னீங்க? எங்க சித்தப்பா நாளனா எட்டனாத்த எல்எஸ்ல போடுவாரோ?
ஐயோ, உங்க சித்தப்பா கோடிக்கணக்கில் போடுவாருங்க.
இந்தா அட்வான்ஸ். இது நம்ம கன்சல்ல கொடுக்குற யூனிஃபார்ம், பொறுப்போடுது. நல்லா இருக்கு. என்னது நல்ல சகனம் வாச்சே.
தூமுன்னுங்க சார்.
என்னது நல்ல நல்ல சகனம் வாச்சே.
ரெண்டாவது தூமுன்னுங்க சார்.
துர்காவை காணுமே, எப்படி செட்டப் பண்ணிட வேண்டியதான்.
சார் என்னங்க
வேலைய ஆரம்பிக்கலாம். என்னது அந்த நறுமண தைலத்தை கலக்கல?
என்னங்க எல்லாத்தையும் குழப்பித்தானுங்க வச்சிருக்கேன்.
என் மூக்குக்கு வரலையே.
அது மூக்கா இருந்தா வரும்.
கோபால், செய்வன திருந்த செய்யணும் படிச்சதில்ல.
இல்லைங்க.
என்ன மாதிரி எஜுகேட்டா இருந்தா பரவாயில்ல, உன்ன மாதிரி கண்டுபிடிச்சு கேட்க தெரிய போகுது. சரி சரி, வேலையை தொடங்கலாம். என்ன அது கையா காலா வரகட்ட மாதிரியா இருக்கு?
கைதானுங்க சார், கொஞ்சம் சொர சொரான்னு இருந்ததுங்க.
ஓஹோ, ஐ சி.
ஆங்க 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 பைதானுங்க.
பைய மெதுவா மெதுவா மெதுவா.
ஆமாங்க. அடிங்க.
ஹாய் புஜ்ஜி.
டார்லிங், என் அழகு எப்படி?
உன்னழகை கன்னியர்கள் சொன்னதினாலே, உள்ளமெல்லாம் உன் வசமாயானதினாலே, கன்னி எந்த மீதில் ஆசை கொண்டதினாலே, காரியம் நிறைவேறும் எந்த எண்ணத்தை போலே.
ஹாய் கோபால், மறைக்காதப்பா, தள்ளுப்பா. முன்னாடி தேஜாச்சி, போதும் போ.
முன்னாடி தேய்க்கிறேன் சார்.
ஹாய்.
ஹே சில்பன், கோபால் லவ் பண்ணிட்டு இருக்கல, போப்பா.
பண்ணுங்க சார்.
ஹாய்.
ஆ பில்ல கஜில். ஏப்பா காதுக்கு என்ன விட்டியா?
விடுறேங்க சார்.
ரெண்டு நாளும் சரியா கேட்கல.
இனிமே எப்பவும் கேட்காதுங்க.
ஆஹா.
நீங்க லவ் கண்டினியூ பண்ணுங்க. சீதா கேள், காதை கொஞ்சம் வசமா காட்டுங்க.
ஆ.
I love you. இந்த கருமத்தை எவன்டா கண்டுபிடிச்சது? கேப் மாதிரித்தனம் பண்றதா எவ்வளவு மைண்டன்ஸ் பண்ண வேண்டியிருக்கு.
Excuse me.
என்னடா தேர் வேணுமா? தள்ளிட்டு போ.
நோ நோ, இங்க படுக்கலாமா?
பாத்து படுறா, தேர் மேல ஏறிட போகுது.
Thank you gentleman.
டேய், கால் அந்த பக்கம் வச்சு படுறா.
இல்ல வடக்கு தலை வச்சா ஆகாதும்பாங்க.
தெக்க தலை வச்சு உனக்கு ஆகுமா? உனக்கு தலை இருக்கிறதே தப்பு. அது எந்த பக்கம் வச்சு படுத்தா படுறா அந்த பக்கம். பெரிய சென்டிமெண்ட் செம்மல்.
Hello, excuse me, exactly 5 o'clock, I mean சரியா 5 மணிக்கு என்னை எழுப்ப முடியுமா?
ஏண்டா நான் என்ன அலாரமா? காலையில 9 மணிக்கு படுத்து தூங்குற நாயி 5 மணிக்கு எழுந்திருச்சு என்ன இந்தியாவை காப்பாத்த போறியா? தூக்கம் தெளிஞ்சா எழுந்துரு, இல்லன்னா செத்து போயிடுறா. தள்ளிப்படுறா.
Excuse me.
டேய், டென்ஷன் பண்ணாத. நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறானுங்கடா.
போலீஸ்காரங்கிட்டயே கைவரிசையை காமிச்சிட்டான். என்னைக்காவது ஒரு நாளைக்கு மாட்டுவான்.
ஒரு இடிச்சு வயிறும் மாட்ட மாட்டேங்கிறானே. இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள வாடகை கொடுக்கலன்னா பொட்டி சட்டி எல்லாம் தூக்கி வெளியே எறிஞ்சிருவாளே.
சின்னதாசாமி சீக்கிரமா திருப்பதி தீந்துட போகுது. வரண்ட பெரியராமசாமி.
அடே யானை டபுள் ஆக்டிங்கா?
போக போக சாப்பிட்டுட்டே இருங்கப்பா. இன்னொரு வாழைத்தாரும் இன்னொரு பொறி முட்டையும் வாங்கி தரேன்.
ஓ மம்மி எலிபண்டா? அடேங்க அப்பா, இது என்ன வீடா இல்ல காடா? உள்ள இருந்து எலிபென்ட்ஸ் குரூப்பே வந்துட்டு இருக்குது.
நைனா, திருப்பதியில கடல் இருக்குமா நைனா? கப்பல்ல போகல நைனா.
கப்பல் கவுந்துரு நைனா.
ஏங்க குழந்தைகளை திட்டிகிட்டே இருக்கீங்க?
ஏண்டி குழந்தைகளா இது பூதங்கடி.
இவங்க என்னமோ சிலிமா இருக்கிற மாதிரி அவங்கள பூதம்ங்கிறாங்க. டேய் மொத்தமே பூத குடும்பம்டா.
சாமி கும்பிட்டு புறப்படுவோமா? எப்படியும் திருப்பதி இருந்து திரும்பி வர 7 நாள் ஆகும்.
கோவிந்தா லட்டு கிடைக்கணும் கோவிந்தா, எங்க சைஸ்க்கு லட்டு கிடைக்கணும் கோவிந்தா. ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா.
ஓ யானைங்கெல்லாம் சர்க்கஸ்ல ட்ரைனிங் எடுத்திருக்கும் போல் இருக்குது.
ஏழுமலையா, கோயில் கோயிலா 2 பேர்த்தையும் கூட்டிட்டு போறேன். எந்த கூட்டத்திலேயாவது தொலைஞ்சு போயிருவாங்களான்னு பாக்குறேன். தொலைய மாட்டேங்கிறாங்களே. வெங்கடாஜலபதி, இந்த தடவையாவது 2 பேரும் தொலைஞ்சு வாங்கணும். இல்லைனா உன் கோயில் உண்டியிலேயே 2 பேர்த்தையும் தூக்கி போட்டுருவேன். ஆமா,
டேய் டேய் வெங்கடாஜலபதி பாவம் விட்டுருங்கடா.
அப்பா சீக்கிரம் வாடாப்பா.
தள்ளி உட்காருங்களா, வண்டி எடுப்பா.
ஓ சரி, இனி வீட்டை வித்துற வேண்டியதுதான்.
Excuse me, இந்த ஏரியால ஏதாவது வீடு டீசெண்டா வாடகை கிடைக்குமா?
Yes, you want house?
Yeah,
See the best house.
that house beautiful.
Okay house. You are very lucky man, magic man, gentleman, but not old man.
Of course, இதே தான் என்னோட அஞ்சாவது ஒய்ஃப் கூட சொல்லுவா.
One more repetition.
Fifth wife.
Head down. Thank you.
Shall we see the house now?
A little move.
Thank you.
ஏண்டா இது முடியா கம்பியாடா? கண்ணை இந்த குத்து குத்திட்டு போறான் கம்முனாட்டி.
Come on, come on, quick, quick.
Wait wait man.
Quick, yeah.
டேய் ஏன் நீ டென்ஷன் ஆகுற? இருக்கிற 4-5 கம்பி உளுந்துற போகுது, மூடி நில்றா. ஏன்டா பூட்ட நக்கற? பாத்து இல்லையா இதுக்கு முன்னால?
பாத்துருக்கேன் பாத்துருக்கேன்.
என்ன பாத்திருக்க?
Why so much of keys?
<laughs> This street all house my house. அதாவது இந்த தெருவில் இருக்கிற வீடு பூரா என் வீடு.
அப்படியா?
Shut up your mouth. Open the door. கம்மியா வாடா காட்டுறேன். டேய் இதான் வீடு பாத்துக்க. டேய் ரொம்ப சுத்தாத, பொத்துன்னு கீழே விழுந்து கையை கால் உடைச்சுக்குவேன்.
ஆமா, வீட்டு பக்கத்துல ஏதாவது நல்ல ஃபிகர்ஸ் இருக்குதா?
இந்த வீட்லயே 4 பிகர்ஸ் இருக்கு, ஆனா நீ தாங்க மாட்ட. That side.
No no, you are mistaken. நான் எதுக்கு சொல்றேன்னா, இப்ப நான் இருக்கிற ஏரியால என் வீட்டை சுத்தி ஒரே ஃபிகர்மயம். எல்லாம் என்கிட்ட வந்து I love you I love ஒரே தொந்தரவுங்க.
இந்த மூஞ்சிய பார்த்து அட மவனே,
அதனால தான் நான் வேற வீடே பாக்குறேன்.
அவங்க தொந்தரவு தாங்க முடியாம வந்துட்டியா, இல்ல உன் தொந்தரவு தாங்க முடியாம உன்னை துரத்தி விட்டாங்களா? படுவா, என்ன டச் பண்ணி பேசுற? அப்புறம் வீடு கிடைக்காது.
No no, I want this house. ஆமா, என்ன வாடகை, எவ்வளவு அட்வான்ஸ்?
வாடகை சிம்பிள் தான், 1000 rupees, advance 10,000 rupees. என்ன இல்லையா?
No no,
இல்லைங்கிறது ஒண்ணுதான், நோங்கிறது ஒண்ணுதான்டா.
நிறுத்து நிறுத்து, டேய் டிரைவர் வேலை நிறுத்து.
ஏன் சாமி வண்டி நிறுத்த சொன்னேன்?
நைனா முறுக்குட்டாம வீட்டுல விட்டுட்டு வந்துட்டேன்டா நைனா. நைனா வேணாம், வீட்டுக்கு திருப்பிடா, இல்ல வேணா சாத்திடுவேன்.
டிரைவர் வண்டி வீடுக்கு திருப்பப்பா, சாச்சாலும் சாச்சிருவானுங்க.
டேய் கேளடா, பாடமே கொடுக்கல, அதுக்குள்ள என்ன மேல வைக்கிறேன்.
டென்ஷன் நத்திங்.
என்னாச்சு?
அமௌண்ட் கொஞ்சம் கம்மியா இருக்கு.
அதனால இல்ல பரவாயில்ல.
No no, just 2000 rupees change தான் கொண்டு வந்திருக்கேன். ஓகேயா
ஆட நீங்க என்னங்க சார், மனுஷனையே மனுஷன் நம்பும் போது நான் உங்களை நம்பாம இருக்க முடியுமா? டேய் don't touch, வயிற்றுல கை வைக்கிற பணத்தெடு மேன். என்னடா நான் எண்ணிக்கிறேன்?
பிரதர்? பெட்ரூம் எங்க இருக்கு?
அது வீட்டுக்காரன் தான் கேட்கணும். Thank you. Hello, we will meet general hospital.
Gentleman please meet you.
சரிடா நாயா. ஐயோ, யானை கூட்டம் ரிட்டனா?
நைனா வீடு திறந்துருக்கா நைனா. திருட உள்ள பூந்துட்டான் போல இருக்கடா நைனா. வாடா சீக்கிரம், வீட்டை ஒழுங்கா பூட்டிட்டு வந்தியா?
நல்லா மூடிட்டாடி வந்தேன், எவன் வந்து திறந்தானே தெரியலையே.
ஐயோ என் முறுக்கு போச்சே. யாரா நீ?
நீங்க யாரா?
ஏண்டா எங்க வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு எங்களையும் யாருன்னு கேக்குற நீ?
இப்பதான் house owner 2000 rupees token advance கொடுத்துருக்கேன். பேலன்ஸ் 8000 rupees நாளைக்கு தரேன்னு சொல்லியிருக்கேன். அண்டர்ஸ்டாண்ட்?
ஏண்டா பூட்டை உடைச்சு திருட வந்துட்டு அட்வான்ஸ் கொடுத்தேன்றியா நீ?
பாத்தீங்களா? ஆமா, உங்க ஆபீஸ்ல எப்படி?
அதுவும் சென்ட்ரான இடம் தான். That is main part of Madras. பல பேர் வந்து போற இடம். பளிங்கு கல்லியே கட்டினது.
ஆமா, தொந்தரவு அதிகமா இருக்குமே.
ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லைங்கிற மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஒரே அமுக்கு. 10 வருஷமா அதே ஆபீஸ், அதே வேலை, அதே சீட்டு.
போக போக தெரியும்.
நாயே, எந்த நேரத்துல என்ன பாடுறா பாடுற?
சார், இந்த அடிக்கிறவன் வச்சுக்காதீங்க, எதா இருந்தாலும் சொல்லிட்டு அடிங்க.
சொல்ல முடியாம தாண்டா அடிக்கிறேன்.
அட விடுங்க கோபால். ஆமா, என்ன இன்னைக்கு வரை டிப் டாப்பா வந்திருக்கீங்க?
அப்படி கேளுங்க சார். தினசரி ஈவினிங்ல லேடிஸ் ஹாஸ்டலுக்கு துணி கொண்டு போவேன். அங்க இருக்கிற பிகர்கள்லாம் செட்டப் பண்ண வேணாமா? அதான் மாடர்ன் ட்ரெஸ்ல போயிட்டு இருக்கேன்.
டேய் கண்ணா, அழகுக்கு எதுக்குடா அழகு?
சார் ரொம்ப போடாது சார், எனக்கு கூச்சமா இருக்கு.
அந்த கூச்சத்தை விட்டுட்டு ட்ரெஸ் எடுத்துட்டு போய் ரூமுக்குள்ள வையே.
Thank you gentleman.
Hello hello sir, sir sir. Hello, இது பிளாக்மெயில், நான் கோர்ட்ல கேஸ் போட்டுருவேன்.
போட்டுக்கடா.
ஹலோ, நான் லேடிஸ் ஹாஸ்டல் போகணும், அங்க பிகர் எல்லாம் வெயிட்டிங்க, என் பீச்சரை கெடுத்தாதீங்க.
நீ ஏன் எத்தனை நாளைக்கு போவ?
சீக்கிரம் வாங்க கோபால், இது வரைக்கும் நான் லேடிஸ் ஹாஸ்டல் பார்த்ததே இல்ல.
பாத்தியா? பாத்தி பார்த்ததே இல்லையாடா.
ஐயோ இடியட் நான்சென்ஸ்.
போடா போடா.
கர்ச்சீஃப் எங்க வச்சேன்? Something wrong. ஆ, jacket இது பாருங்க கோபால், லேடிஸ் மேட்டர். இது எப்படிங்க வந்தது?
No no, I am gentleman. முதல்ல டிஸ்போஸ் பண்ணு. Go go.